Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். உருகி உருகி பதிமூணு வருஷம் காதல் திருமணம் பண்ணவங்க தான் ராஜ்குமார் நந்தினி. இன் ஃபுல்லாக அவங்க கிட்ட பேசி அவங்க காதல் கதை தான் கேட்க போகிறோம். ஸோ வணக்கம்.
ஏ நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாங்க.
விடாம ஓடி படாம ஆடி நிலாவ மீறி வினாவ சூடி அஞ்சு வண்ண பூவே உள்ளிருந்து பேசும் ஒத்த குரல் போதும்.
ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் பதிமூணு வருஷம் காதல் திருமணம் பண்ணவங்க. எப்படி ஆரம்பிச்சது இதெல்லாம், அதை பற்றி சொல்லுங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் சோழவரம் ஸ்கூலில் படித்தோம். நான் பார்த்தீங்கன்னா நைன்த்துலேருந்து அந்த ஸ்கூல் படிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நைன்த்துலேருந்து ஜென்சி ஸ்கூல் தான் அது. லெவல்த்து டுவெல்த்தில் பார்த்து பார்த்தீங்கன்னா கோயடு.
ஆ
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாயர்ன்ற ஊரில் வந்து படிக்க வராங்க. நான் ஆல்ரெடி அங்கே தான் படிச்சுட்டு இருக்கேன். இவங்க புதுசாக வராங்க. புதுசாக வரும்போது பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஸ்கூலில் எப்படி புதுசாக ஒரு ஒரு வராங்களா, ஒரு கேங் வருதுன்னா ஒரு எதிர்பார்ப்புன்னு இருக்கும்ல, ஆ எப்படி இருக்க போகிறாங்க, எதாக இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. த்ரீ படத்தில் சுதியாசன் ஒரு ட்ரெஸ்ஸோடு நிற்பாங்களே, சேம் அதே ட்ரெஸ் கோட் தான். அந்த ட்ரெஸ் கோடே போட்டுட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. பார்க்கும்போது கேங்லேயே ஒரு பளிச்சுன்னு ஒரு முகம் ஒரு முகம் பார்த்தா பொண்ணு என்னடா அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தோம்னா பார்த்து நம்மளை பார்த்து முறைக்குது. அடாடா இது வேலை ஆகாது அவள்தான் போலுன்னு சொல்லிட்டு அப்படியே செத்து போன பாம்பு மாதிரி ஆகிட்டேன். பார்த்தா எப்போ பார்த்தாலும் மறைப்பு மறைப்பு மறுப்பு மறுப்பு மறுப்பு. சரி பார்க்கலாம், கொஞ்சம் பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நம்ம பார்க்க கொஞ்சம் டரராக இருப்போம்ல, நம்ம எப்படி இருக்கிற தோற்றம் அப்படி தானே இருக்குது, டரரா டரரா அப்படின்ற தோரணை தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி நானும் அப்படியே விட்டுட்டேன்.
அவர் வந்து பார்த்தோன்னே பளிச்சுன்னு ஒரு முகம், அதிலே கொஞ்சம் ஃப்ளாட் ஆயிட்டாரு. உங்களுக்கு எப்படி?
நீ என்ன கேட்க வரீங்கன்னு நல்லா புரியுது எனக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பார்த்த ஃபர்ஸ்ட் நாளே வந்து கொஞ்சம் ரக்கடா அப்படியே இருந்தார். பார்த்தோன்னே அவாய்ட் பண்ணிட்டேன், வேண்டாம் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸு, நான் மட்டும்தான் எங்கள் கேங்கில் பேசவே மாட்டேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்ல அட்டாச்மெண்ட்டாக நல்ல ஒரு பாண்டிங்கோட பேசுவாங்க. ஏன் நம்ம மட்டும் பேச மாட்டோம், ஏன் அவாய்ட் பண்ணிட்டு போகிறோம், எல்லாருமே பேசுகிறாங்களே அப்படின்னு சரி பேசி தான் பார்ப்போம் அப்படின்னு அப்படி ஃப்ரெண்டாக பேச ஆரம்பிச்சது தான் நாங்கள்.
அடுத்து நானும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் டான்ஸு நல்லா ஆடுவேன். அதெல்லாம் வந்து எங்கள் சார் பார்த்தீங்கன்னா என்ன தான் முன்னாடி எடுத்து நிப்பாட்டுவார். ராஜ் இது மாதிரி டான்ஸு ப்ரோக்ராம் வைக்க போகிறோம், சுதந்திர தினம் வரப்போது, குடியரசு தினம் வரப்போது, நீ தான் எல்லாருக்கும் சொல்லித்தரணும் போது எல்லா கேர்ள்ஸுக்கும் நம்ம தான் சொல்லித்தரது எல்லாமே. நான் எல்லாரும் கூட ஜாலியாக பேசுவேன்.
கொரியோகிராஃப் பண்ணது.
இங்கே இந்த மாதிரி மட்டும் ஒரு ஆட்டிடியூடாக இருப்பாங்க, என் கூட பேசக்கூடாது, என் கூட பேசக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயே தான் அந்த ஒரு கேங் அப்படியே கேங்காக சுற்றிட்டு இருப்பாங்க. ஓ அப்படின்ற மாதிரியே அப்படி விட்டுட்டு அப்படியே எல்லாம் பேச ஆகிறதுக்குள்ளேயே கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்தது இந்த அம்மா நம்ம கிட்ட பேச தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி கா கண்டுபிடிச்சோன்னா அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வந்தது. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டியூஷன், அதான் டியூஷன் வெளியே டியூஷன் போயிருப்போம். அவங்களும் அவங்க வந்து சேர்ந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டியூஷன் லீவான்னு தெரிஞ்சுக்கணும். அந்த கான்செப்டில் பார்த்தீங்கன்னா என் நம்பர் வந்து வேற யார்கிட்டயே வாங்கி இது பண்ணி இவங்ககிட்ட கேட்டால் தெரியும்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி மே ஃபோன் பண்ணுறாங்க. ஹலோ, நான் தூங்கிட்டு இருக்கேன். காலையில் ஒரு ஃபோன் வருது. சொல்லுங்கள் யார் என்ன? இது மாதிரி நந்தினி பேசுகிறேன். நந்தினி யார்? இது மாதிரி உங்கள் கிளாஸ் தான் நந்தினி. என் கிளாஸ் மொத்தம் மூணு நந்தினி. இல்லை மூணு நந்தினி எந்த நந்தினி? ஐட்டு நந்தினியா, ஒல்லி நந்தினியா, இல்லை வெள்ளை நந்தினியா? வெள்ளை நந்தினியா? அந்த வெள்ளை நந்தினி தான் தான் அப்படின்ச்சு. ஆ நீயா சொல்லுன்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் எடுத்துட்டு ஆ சொல்லு சின்ன சின்ன இது மாதிரி டியூஷன் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை லீவு சார் ஃபோன் பண்ணேன், ஜி லீவ் சொல்லிட்டா போல. அப்படியா சரி சரின்னு சொல்லிட்டு இதுவாச்சு. ஃபோன் நம்பரு சேவ் ஆயிடுச்சு. அவள் ஓடி போயிட்டு இந்த முப்பத்தி மூணு ரூபாய் ரீசார்ஜ் பண்ணுவோம்ல, நூறுரூபாய் நூறு மெசேஜ் முப்பத்தி மூணு ரூபாய் ரீசார்ஜ் ரீசார்ஜ் பண்ணால் நூறு மெசேஜ் ஃப்ரீ. அவ்வளோதான். மெசேஜில் மானே தேனே பொன்மனே அன்பே நீ ரோஜா மொட்டு உன் வயதோ பதினெட்டு உன்னால்.
அப்படியா?
ஆமாம் அதான்
அந்த நூறு மாசம் மெசேஜ்ல ஒரு எண்பது மெசேஜ் ஃபுல்லா ஃபார்வர்டா தான் இருக்கும்.
ஃபார்வர்டு மெசேஜிங் தான். அதான் அப்படியே இது கேஷுவலாக போயிட்டே இருந்தது. போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நான் அந்த லவ் பாணிலே பேச ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, நீ இவ்வளோ அழகாக இருக்க, இது பண்ணுற, அது இது அது அழகாக இருக்குது, இது அழகான்னு சொல்லிட்டு இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஸ்கூல் லீவு போட்டாங்க. அது வரைக்கும் எனக்கு எதுவும் பெருசாக தெரியல. பார்க்குறப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். பா அவங்க பார்த்தாங்க நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்குறப்ப அவங்க பார்க்க மாட்டாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும் போது ஒரு நாள் லீவ் போட்டாங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு அவங்க டேபிள் மேலேயே தான் பார்த்துட்டே இருப்பேன். என்னடா இது வரலையே, ஏன் வரல, எதுக்கு வரல, ஆஃப் டே மேலே வந்துருவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பேன். அன்றைக்கி ஃபுல்லாக மூவ் ஆகும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் கால் பண்ணி கேட்பேன், ஏன் இன்னைக்கு வரல, என்னாச்சு அப்படின்னு. இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. அப்போ தான் நானே ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன், ஓ நம்மளுக்கும் அவன் மேலே க்ரஷ் ஆகிட்டு இருக்கு போல, அவன் வரல நம்ம ஏன் வந்து ஃபீல் பண்ணுறோம் வரல அப்படின்னு. அப்போ தான் ஃபீல் பண்ணேன், ஓ க்ரஷ்ல இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் எனக்கு தெரியாது.
தெரியாது.
இல்லை இல்லை நம்ம எப்போ அது காலேஜ் ஸ்டேஜ் அளவு எடுத்துகிட்டு போகிறோம்னா ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிடுச்சு. அவ என்ன லவ் பண்ணுறா, நான் அவள் லவ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள உருகி பேசும்போது அவன் என்கிட்ட லவ் சொல்லலை, ஆனால் அந்த லவ் சம்மந்தப்பட்ட எல்லா கேள்வியும் கேட்டுட்டே இருப்பா. நீ என்ன தவிர வேற யாருன்னா லவ் பண்ணுவியா, நீ என்ன தவிர யாருன்னா இது பண்ணுவியா, அது பண்ணுவியா, எதனா உன்னை எவ்வளோ பிடிக்கும், அதே எதனா ஒரு கேள்விகள் எழுப்பினே இருப்பா.
ஏன்னா உனக்கு எவ்வளோ பிடிக்கும்.
இது மாதிரி நாங்கள் வேற கேஸ்ட்டு, நீங்கள் வேற கேஸ்ட்டு, நம்ம வீட்டில் ஒத்துப்பாங்களா அப்படின்னா. ஏய் அதெல்லாம் உறுதி, நீ லவ் பண்ணுறியா இல்லையா அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. இல்லை நீ சொல்லு சொல்லு, இது நீ எப்படி ஃபேஸ் பண்ணுவ சொல்லு. இவ்வளவு என்னன்னா ஓகே, ஆனால் இவன் விட்டுட்டு போயிடுவானோ சரி அந்த ஒரு பயத்திலேயே இருந்தா. அதுக்கப்புறம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே கான்ஃபிடன்ட் வந்தது. லவ் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இந்த ஸ்கூலில் லீவிங்கில் வரும்போது நடுவில் லவ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அதுக்கடுத்தது ஸ்கூலில் எந்த ஸ்டேஜில் லவ் பண்ண முடியுமோ அந்த ஸ்டேஜை கரெக்டாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே.
அடுத்தது காலேஜ் சேரணும். காலேஜ் சேரணும், ஃபோனில் பேச கான்வர்சேஷன் போது எந்த காலேஜ் சேரலாம், எந்த காலேஜ் வரைக்கும் உங்கள் ஸ்கூலில் உங்கள் வீட்டில் அனுப்புவாங்க, எந்த காலேஜ் வரைக்கும் அனுப்புவாங்க போகும்போது இந்த வேசார்படியில் டாக்டர் அம்பேத்கர் காலேஜ் இருக்குங்களா, நம்ம ஃபிசிக்ஸை சூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அவளை அவங்க அப்பா கூப்பிட்டு வர்றாரு, என்ன எங்கள் அப்பா கூப்பிட்டு வர்றாரு.
அப்போ பேசிக்க முடியாது ரெண்டு பேரும்.
போகிறோம் காலேஜில் காலேஜில் பேசிக்க முடியாது. லவ் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனோம்னா இந்த காலேஜ்ன்றது ரொம்ப தேவைப்பட்டுச்சு. ஏன்னா ஸ்கூலில் ஒரு புரிதல் இருக்கும், காலேஜில் ஒரு புரிதல் இருக்கும். அது ஒரு ஏஜுக்கான ஒரு புரிதல் எப்போனா காலேஜில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரொம்ப உட்காந்து பேச ஆரம்பித்தோம், லைஃப்பை பற்றி இது பண்ண ஆரம்பித்தோம். அடுத்த கட்டத்துக்கு நம்ம லவ் எப்படி எடுத்துகிட்டு போனோம், எப்படி கொண்டு போனோம் அப்படின்னு பேச ஆரம்பித்தோம்.
இதெல்லாமே நடந்துட்டு இருக்கும்போது வீட்டுல தெரியுமா உங்க வீட்லயும் நீங்க லவ் பண்றீங்க அந்த மாதிரி?
என் வீட்டுக்கு தெரியாது. ஆனா லவ் பண்ணும்போது அவங்க வீட்டுல என்னை கூட்டு போய் இன்ட்ரோ பண்ணி விட்டாங்க.
ஆ கூப்பிட்டு போயிட்டேன். வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்ட ரெண்டு பேரும் சொல்லிட்டோம், அம்மா அழகான ஒரு தேவதையை லவ் பண்ணுகிறோம்மா. டே டே எங்கள் வீட்டில் ஜாலி தான், எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாமே ஜாலி தான், ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க. ஆனால் அப்போவே சொல்லிட்டேன், எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்ட கூப்பிட்டு போயிட்டோம். அப்புறமா ஒரு இந்த தீபாவளி டைமில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்து கூப்பிட்டு போயிட்டு காட்டிட்டு, இவதான் என் பொண்டாட்டி மாதிரி கூப்பிட்டு காட்டிட்டு, அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் வரும்.
ஆஹா.
இந்த லவ்வுன்னா பிரச்சனை எங்கே நாங்களாம் செம்மையாக இருந்தோம் அப்படிலாம் கிடையாது. பிரச்சனை வரும். பிரச்சனை வரும்போது விட்டு குத்து போயிடும். மோஸ்ட் ஆஃப் டைம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நான் விட்டு குத்து போயிடுவேன். இவ நம்மளை லவ் பண்ணுறா, என்ன லவ் பண்ணுறா, என்னை நம்பி தான் வரப்போறா, என் பொண்டாட்டி, நான் தானே வீட்டுக்கு குத்து போனோம். அதனால வந்து அவகிட்ட என்ன பிரச்சனை என்ன ஆனாலும் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் தப்பு அவ மேலே இருந்தாலும் என் மேலே இருந்தாலும் தப்பு ஃபர்ஸ்ட் நான் நான் விட்டு குத்து போயிடுவேன். விட்டு குத்து போயிட்டு அடுத்தது ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் பேச ஆரம்பிச்சிருவோம்.
நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா கேர் பண்ணுவாங்க. நான் எவ்வளோதான் கோவப்பட்டாலும் அடமெண்ட்டாக இருந்தாலும் எனக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து போவாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, லைஃப் லாங் நம்ம கூட இப்படியே ட்ராவல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அழகுன்றது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு அழகு கூட வரும். நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி இதுதான், நீ எப்படி இவனை கல்யாணம் பண்ண, இவன் தான் அழகா இருக்கான், எதை பார்த்து இவனை லவ் பண்ண இப்படின்னு நிறைய பேர் இப்போ வரைக்குமே என்கிட்ட கேட்குற பெரிய கொஸ்டின் அதுதான். அவங்க எல்லாருக்குமே நான் இந்த இன்டர்வியூ மூலியமா ஒன்னே மட்டும் தான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அழகுன்றது கண்டிப்பா எது வரைக்கும் நம்ம கூட வரும் அப்படின்னா எது வரைக்கும் வரும், தோல் சுருங்கி அந்த முடி நரைக்கிற வரைக்கும் தான் அழகுன்றது நம்ம கூட வரும். ஆனா அதையும் தாண்டி நம்ம லைஃப்பை லீட் பண்ணோம் அப்படின்னா அது அன்பும் உண்மையான காதலால மட்டும்தான் முடியும். அது எங்க கூட இத்தனை வருஷம் இருந்ததுனால தான் இன்னைக்கு இந்த இடத்துல நாங்க உட்காந்துருக்கோம்.
தேர்ட் இயர் வந்து நின்ட்டோம். நான் நிற்கும் போது நானும் அவ்வளோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஓகே நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் உனக்கு கல்யாணத்தை பற்றி பேசுவாங்களே, ப்ளஸ் டூ முடிச்சோன்னே கல்யாணம் கல்யாணம் பேசுனாங்க. அது பேஸ் பண்ணி வந்து காலேஜ் வரைக்கும் வந்துட்டோம். இப்போ காலேஜ் முடிய போது
தேர்ட் இயர் வந்தோடனே கொஞ்சம் அரசர் புரசலா நாங்க சுத்துறது அப்படி இப்படின்னு என்னோட நெய்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி உன் பொண்ணும் ஒரு பையன் கூட போகுது அப்படின்னு பஸ்ல தான் டிராவல் பண்ணுவோம். பஸ்ல நம்மள எ- எத்தனையோ பேர் பார்ப்பாங்க, கூட பழகுறவங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க. அப்படி சொல்ல சொல்ல போய் விஷ் வீட்டுல விஷயம் வந்து அரசல் புரசலா தெரிஞ்சிருச்சு.
ஒரு கட்டத்தில் பயம் வர ஆரம்பிச்சதுக்குள்ளேயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பயம் வர ஆரம்பிச்சிச்சு, எங்க நம்மள பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு.
அடுத்தது நான் பண்ணோம், அடுத்தது நான் பண்ணோம், அடுத்தது நான் பண்ணோம், ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணோம். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு காசு தேவை.
காலேஜ் படிக்கும்போது பண்ணி தான் தப்பா ரைட்டா, அவன் நம்மளுக்கு தேவை பண்ணி தான் ஆகணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது வேலைக்கு போவேன். போயிட்டு நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அதே ஒரு அமௌண்ட்டு கிடச்சிது. கிடச்சி சேர்த்து கித்து வச்சு செயின் ஒன்று வாங்கினேன். செயின் வாங்கினா அந்த செயினை விற்றுட்டு விற்றுட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன். காலேஜ் படிக்கும்போதே final இயர்லேயே marriage பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம்.
Final year final year last செம்ல முடிச்சிட்டோம் மேரேஜ்.
உங்க வீட்டுக்கு தெரியுமா?
ஆ எங்கள் வீட்லேயே தெரியும்.
ரிஜிஸ்டர் மேரேஜ் பார்த்து அவங்க வீட்டுக்கு தெரியும், எங்க வீட்டுக்கு தெரியாது.
எங்கள் அம்மா ஒரு ஐயாயிரம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் காலேஜ்லாம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன, கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணணும் பார்த்தா என்னோட சோர்ஸ்
ம்
ஒன்றுமே இல்லை. என்கிட்ட என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுறது தெரியாமல் அடுத்தது ஒரு பேங்க் சைடில் போகிறோம். பேங்க் சைடில் போயிட்டு நான் போயிட்டு வேலை கேட்கலான்னு போகிறேன். உனக்கு ஒரு ஒன்பதாயிரம் சம்பளம் தரேன்ப்பா, கலெக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்பதாயிரம் சம்பளத்தை வச்சுன்னு என்ன பண்ணுறது? எப்போனாலும் கல்யாணம் நடக்கலாம். கல்யாணம் ஆகணும், இவளை காப்பாற்றணும். அப்போ நல்ல ஒரு வருமானம் வேணும். அப்போ என்ன பண்ண, ஒரு நல்ல ஒரு கைத்தொழிலாக உனக்கு கற்றுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்த கைது தான் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சின்ன வயசுலேயே ஒரு பழக்கம் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, ஹேர் கட்டிங். அந்த இதுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நம்மளோட பிடிச்ச விஷயம் நம்மளுக்கு இது தெரியுது, நமக்கு இது வருதுன்னும் போது அந்த விஷயத்த நம்ம கையில் எடுக்கிறேன். போயிட்டு ஒரு சின்ன கிளாஸில் போயிட்டு கற்றுக்கிறேன். ஒரு கிளாஸ் மூலிமா கற்றுக்கணும், ஓரளவு பேசிக்காக கற்றுக்கிறேன். கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா
அதாவது விளையாட்டுத்தனமா முடிவெட்ட கத்துக்கினது ப்ரொஃபஷ்னலாக போகணும் அப்படின்னு ஒரு கிளாஸ் ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ணி அதை ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்குறாங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு வேற யாருக்குன்னா மேரேஜ் பண்ணி வச்சிருவாங்க, நம்ம ஏதாச்சும் இன்னும் படிக்கணும் அப்படின்னு வீட்டில் கொஞ்சம் அடம் பண்ணி பிஎட் ஜாயின் பண்ணுறேன். அப்பா சொல்கிறாரு, பிஎட் படிக்கிற அளவுக்குலாம் என்கிட்ட எந்த சோர்ஸும் கிடையாது, வேண்டாம், இனிமேல் படிச்சு என்ன பண்ண போற, மேரேஜ் பண்ணிடலாம், நீ வேற கொஞ்சம் சரியில்லை, நீ உன்னை வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி பார்த்தேன்னா வந்து சொல்கிறாங்க, சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, வேணாம், இதுக்கு மேலே நீ படிக்கிறது வந்து எங்களுக்கு சரிப்பட்டு வரல, எங்களுக்கு பிடிச்ச பையனா பார்த்து நாங்கள் எதாவது கல்யாணம் பண்ணி வச்சிரோம், நீ உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
இல்லை நான் படிச்சுதான் ஆவேன், ஏன்னா நான் படித்தாதான் அந்த ஸ்பேஸ் அவனுக்கு கொடுத்தாதான் அடுத்த கட்டம் அவன் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் கொஞ்சம் அடம் பண்ணி நான் பிஎட் ஜாயின் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி ஒரு ஒன் இயர் அங்கே
அதுக்கப்புறம் படிச்சிருந்தா படிச்ச ஒன் இயர்லேயே பார்த்தீங்கன்னா திரும்பி மேரேஜ் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
வீட்டில் கொஞ்சம் ட்ரபிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
டீசெண்டாக மேரேஜ் பற்றி பேசும்போதே எல்லாருக்கும் ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். ஒரு நம்ம லவ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, பேரண்ட்ஸ் எந்த கட்டத்துக்கு எத்துன்னு போகக்கூடாது. ப பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அவங்க அம்மா அவங்க அப்பா மாப்பிள்ளை பார்ப்பாங்க. மாப்பிள்ளை பார்த்துன்னு போயிட்டு எல்லாம் ஓகே பண்ணுவாங்க. ஓகே எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் கல்யாணத்தை பற்றி டேட் வச்சிருவாங்க. டேட் எல்லாம் வச்சுன்னு போயிட்டு அவங்கள போய் தூக்கின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய வலி கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இதை பற்றி பேசும்போதே ஸ்டாப் பண்ணோம். பேசும்போதே சொல்லிட்டேன், குட்டிமா அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு, அவ்வளோதான், இப்போ நம்ம கல்யாணம் பண்ணியே ஆகணும் வா. இல்லை குட்டிப்பா க கல்யாணம் ஒன்றும் இப்போ தான் பேசிக்கிறாங்கன்னா பேசும்போதே ஸ்டாப் பண்ணிடலாம், அப்போ தான் அவங்களுக்கு பெரிய வலி தராது, அவங்களுக்கு வந்து வலி வந்து ரொம்ப பெருசாக தராது, இப்போது போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அவளை கூட்டுன்னு வந்துட்டேன். கூட்டு வந்து இந்த ஓடி போகிறது ஒளியுறது அப்படிலாம் கிடையாது. கூட்டு போனேன், எங்கள் அக்கா வீட்டில் இருப்பேன். மறுநாளே ஃபர்தராக ரூல்ஸ்லாம் போலீஸ் கால் பண்ணேன். நானே கால் பண்ணி, ஆனால் சார் இது மாதிரி இது மாதிரி கூட்டு வந்திருக்கேன், சார் காலைல பத்து மணிக்கு வந்துருப்பா, அவங்க சைடில் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு வர வச்சாங்க. வர வச்சு ரெண்டு சைட்லேயும் பார்த்தாங்க. பாவம் அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அழுதாங்க. அழுது ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. வந்து ஏம்மா இது மாதிரி பண்ணு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணாங்க. ஆனால் இப்போ பேசுங்க, வந்தால் கூப்பிட்டு போங்கன்ற மாதிரி தான் நானும் கம்முன்னு இருந்தேன். சரி என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க வீட்டில் கேட்டாங்க, நாமா போப்பறியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்டாங்க. இல்லை நான் இவர்கிட்ட தான் இருக்க போகிறேன், இவர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. சரி ஃபர்தராக எழுதி வாங்கிட்டு இது பண்ணிட்டு நான் அவளை கூப்பிட்டு வந்துட்டேன்.
உங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி லவ் பண்றீங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
எல்லார் வீட்லயும் சொல்ற மாதிரி தான், எதிர்ப்பு தான், வேண்டாம் செட் ஆகாது. எங்க ஊருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. இப்ப லவ் பண்ணி வெளியே போயிட்டா அதோட அந்த ஊர் உள்ள வரக்கூடாது, அந்த ஃபேமிலி கூட எந்த பாண்டிங்ல இருக்கக்கூடாது, இவங்களும் போகக்கூடாது, அப் அப்படியே பிரிச்சு வச்சிருவாங்க.
எனக்கு
அதையும் மீறி வந்து பேரண்ட்ஸ் வந்து ஆஹ் பசங்க கிட்ட போய் ஏதாச்சும் பாண்டிங் வச்சுக்கிட்டா அந்த குடும்பத்தையே வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால பேரண்ட்ஸ் வந்து பயப்படுவாங்க. ஆஹ் ஏன் வேண்டாம், இந்த மாதிரி தான் இருக்கே, நீ போயிட்டீன்னா அதோட உன்னை நாங்க பார்க்க முடியாது, செய்ய முடியாது, நீ எங்ககிட்ட நடக்கிற எந்த ஃபங்க்ஷனுக்கும் மிங்கிள் ஆக முடியாது, அது எங்களுக்கு பெரிய வலி தரும், வேணாம் அப்படின்ற மாதிரி சொல் சொல்லி இதுவாச்சு.
அவர் வந்து சரி என் கூட வந்துரு சொன்னப்போ உங்களுக்கு தோணலையா, அம்மா அப்பா விட்டு போறோமே அந்த ஒரு வழி?
ஆஹ் அது எனக்கு பெரிய வலியா இருந்துச்சு. அம்மா அப்பா வந்து என்னோட மேரேஜ்ல வந்து பெரிய ஆசை, பெரிய கனவோட இருந்தாங்க. இவளுக்கு இப்படி எல்லாம் மேரேஜ் பண்ணி பார்க்கணும், செய்யணும் அப்படின்னு சொல்லி பெரிய கனவோட இருந்தாங்க. அவங்களோட கனவை வந்து நம்ம ஏமாத்திட்டு வருமேன்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்துச்சு. ஆனா நான் வந்த இடத்துல நான் இது வரைக்கும் ஏமாந்து நிக்கல.
இப்போ தெரியுமா கல்யாணம் ஆகி இப்போ இருக்கீங்க, அவங்க பேசுறாங்களா?
அம்மா பேசுறாங்க, பட் வந்து பார்க்க மாட்டாங்க. நானும் அங்க போனது கிடையாது.
இது வரைக்கும் க மேரேஜ் ஆகி அவங்க வீட்டுக்கு போனதே இல்லை. ஒவ்வொரு திருவிழாக்கும் ஆடி மாதம் ஒரு திருவிழா ஒன்று நடக்கும். ஒவ்வொரு திருவிழாவுக்கும் உட்காந்து அழுதுட்டு இருப்பா, எங்கள் ஊருக்கு போகணும், எங்கள் ஏன் எங்கள் எங்கள் ஊருக்கு போகணும், நான் பார்க்கணும் ஆச்சு. ஏன்னா பசங்க ஸ்டேட்டஸ்லாம் போடுவாங்கள்ல, அது பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? கல்யாணம் ஆகி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு அவங்க போனதே கிடையாது.
அவங்க அழும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு?
கஷ்டம் தான். அதுக்காக தான் நான் அவ இதை மறக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ நான் அதெல்லாம் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். நான் கஷ்டப்படுத்தினா தான் அவள் கஷ்டப்படுறதுக்கு. ஏன்டா வந்தோன்னு யோசிக்க வச்சா மட்டும்தான் அவ அங்கே போவா, அந்த மைண்டுக்கு போவா. நம்ம ஏன் அப்படி யோசிக்க வைக்கணும்?
கல்யாணம் ஆன புதுசுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு?
ரொம்ப கஷ்டப்பட்டோம்னா அது எப்படி சொல்றது, எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு சின்ன எட்டுக்கு பத்தா எட்டுக்கு எட்டா அந்த சின்ன ரூமு. இங்கே ஹாலு, ஹாலில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து ஹாலு. எங்கள் அம்மா எங்கள் அப்பா அதில் பத்துன்னு வைப்பாங்க. அந்த சின்ன ரூமில் நாங்கள் இருப்போம்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா ஒழுகும். இவ ராஜா ராணி மாதிரி வாழ்ந்தா, அவங்க வீட்டில் எப்படி ராணி மாதிரி வாழ்ந்தா. ஆனால் இங்கே இவ்வளோ இப்படி வச்சுட்டு இருக்குமே அப்படின்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். என் கூட எல்லாம் நல்லா பேசியிருந்தானுங்க. இந்த காசுன்னு ஃபோன் பண்ணி கேட்கும் போது அவங்க பண்ணாங்க பாரு. அப்போதான் ஒருத்தரோட ரியல் ரியல் மக்களை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிற விஷயமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடம் தான்.
அப்பதான் மனுஷங்களை பத்தி புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம் அந்த ஸ்டேஜ்ல தான்.
என் கூட நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. நான் ஷாப் வைக்கணும், எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் தேவைப்படுது அப்படி இப்படின்னு எல்லாமே ஓரளவு ரெடி பண்ணிட்டோம். ஒரு கடைசி கட்டம், நான் காசு கொடுத்தா தான் அந்த கடை நம்மளுக்கு கிடைக்கும் போதுன்னு கிடைக்குது. நான் ஒரு நான் ஒரு பத்து பேர் கால் பண்ணிட்டேன், அவன் ஒரு பத்து பேர் கால் பண்ணிட்டான். அதில் பத்து பேரும் பத்து பேரும் ஒரு ரெண்டு பேர் தான் ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசினாங்க. பத்து பேரும் அழகான காரணம்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் அப்போவே முடிவு பண்ணேன், நமக்கான வாழ்க்கையை நம்ம தான் வாழணும், எங்கேயுமே போய் நின்றுக்கூடாது. காசுன்றது எவ்வளோ முக்கியன்றது அப்போ நான் ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கினேன். இந்த லவ்ன்ற விஷயத்துலையும் நான் எப்படி லவ் பண்ணேன் அதெல்லாம் விட்டுட்டானுங்க. இவளுக்கு இவன் எப்படிக்கிறானே, இவளுக்கு எப்படியாப்பட்ட பொண்டாட்டியா, இவன் எப்படிக்கிறானே, இவன் எப்படியாப்பட்ட ஆளா அப்படின்ற ஒரு கான்செப்ட். இன்னொன்று, இவன் ஃபஸ்ட்டுக்கிறான், படிச்சுட்டு முடி வெட்டுற வேலைக்கு போகிறான் பாரு. ரொம்ப எல்லாத்துலேயும் அந்த அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு கேட்டு
அவங்க வீட்டு சைடும் அவங்க அப்பாவும் ஏத்துக்கல. என் பையன் கேட்கும் போது என்ன சொல்றது, உன் பையன் என்ன பண்றான்னு கேட்கும் போது என் பையன் முடி வெட்டானா சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க வீட்டு சைடே அவங்க அப்பா அதை ஏத்துக்கல.
ரொம்ப ஏற்றுக்கல. ஆனால் ஒரு கடன் ஒன்று வச்சேன், எல்லாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கடை வச்சிட்டானா, எது கார் வாங்கிட்டானா, அவ்வளோதான். அப்படியே எல்லாமே டோட்டலாக எல்லாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்த இந்த இப்போ இப்போ நான் செய்கிற வேலையை பெருசாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது என்னன்னா, இதே கான்ஃபிடென்ட்டோட உழைக்கணும் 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 உழைச்சி பசங்களை படிப்பு நல்லா படிக்க வைக்கணும். எவ்வளோக்கு சரடு வாங்கி போடணுன்றது என்னோட ஆசை. ரொம்ப நாளாக கேட்டுருப்பா. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கெல்லாம் அந்த மஞ்சள் கயிறு தான் போட்டுருந்தோம், அதையும் சாமிக்கு செலுத்திட்டோம். அந்த கயிறையும் சாமிக்கு செலுத்திட்டோம், பெரிய பெரிய சாமிக்கு செலுத்திட்டோம். அவங்களுக்கு சரடு ஒன்று வாங்கி போடணும் ஃபஸ்ட்டு. அவர் ஒரு நல்ல ஒரு தங்கத்தில் ஒரு சரடு ஒன்று வாங்கி போடணும். நெக்ஸ்ட்டு ஒரு இடத்த ஒன்று வாங்கணும். அடுத்தது ஒரு வீடு கட்டணும்.
அழகான எங்களுக்குன்னு ஒரு குட்டி வீடு கட்டணும்.
இது இதுதான் நெக்ஸ்ட்டு ஃபுல்ஃபில். பசங்க நல்லா படிக்க வச்சிடணும். ஃபஸ்ட் பையன் பொண்ணு இருக்காங்க, ரெண்டு பேரையும் நல்லா படிக்க வச்சிடணும்.
ஸோ கண்டிப்பா அம்மா அப்பா இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க?
என்னன்னா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்னோட ரிலேட்டிவ்ஸ் வந்து என்கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி அம்மா அப்பா பேசின ஒரு விஷயத்த அவங்க வந்து என்கிட்ட கன்வே பண்ணாங்க. ஆஹ் நாங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிருக்க மாட்டோம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேம்மா. அந்த வார்த்தை உங்க வாயிலேருந்து வந்திருக்கு. கண்டிப்பா நீங்க சொன்ன வார்த்தையில நான் எந்த அளவுக்கு ஜெயிச்சு நிக்கிறேன்றது எனக்கு புரியுது.
ஓ சொல்கிறேன், பெத்தது நீங்களா இருக்கலாம், விட்டுருவே மாட்டேன்.
ஏன்னா இவ யாரை நம்பி வந்தா? ஏன் ஒரு விஷயம் எங்க அம்மாவுக்கும் என் ஒய்ஃபுக்கும் தகராறு ஒன்று போவோம்,
என்னை எந்த விதத்துலயும் விட்டு கொடுக்கவே மாட்டாரு. தப்பே என் பேர் மேல இருந்தா கூட சரி, என்னை விட்டு கொடுத்ததே கிடையாது இந்த நிமிஷம் வரைக்கும்.
செம்ம சண்டை நடக்கும் வீட்டில், அடி யார் இப்படி இப்படி இப்படின்னு கத்துப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக போவேன், எங்கள் அம்மா கிட்ட போவேன், அம்மா உன்னை பார்த்துக்க எங்கள் அப்பா இருக்காரு, ஆனால் என் பொண்டாட்டி பார்க்க நான் தாம்மா இருக்கிறேன், வெறுப்பேத்தாதம்மா, அவ எங்கம்மா போவா எங்கம்மா போவான்னு சொல்லிட்டு.
அ- அதுதான் அவங்க அவங்களோட ஓனரு, அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒரு கேள்விதான் கேட்பாங்க, உனக்கு அம்மா முக்கியமா பொண்டாட்டி முக்கியமா அப்படின்னு கேட்பாங்க. இது வரைக்கும் அவருக்கு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, ஆஹ் எங்க அம்மா அப்பா பார்த்துக்க எங்க அண்ணன் எங்க அக்கா இருக்காங்க, ஆனா என் பொண்டாட்டியை பார்த்துக்க நான் மட்டும் தான் இருக்கேன்.
ஏன்னா உண்மை
அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் என்னை டேக் கேர் பண்றதா இருக்கட்டும், என்னை பாத்துக்கிறதா இருக்கட்டும், எனக்கு என்னென்ன தேவை சின்ன சின்ன விஷயம் நான் நெ- நினைக்கிறதுக்கு முன்னாடி அதை எனக்கு பண்ணி கொடுக்குறாரு இந்த நிமிஷம் வரைக்கும். அது அவரால முடியலன்னா கூட சரி, அதை எப்படியாச்சும் பண்ணணும் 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 அதுக்காகவே இந்த நிமிஷம் வரைக்கும் ஓடிட்டே இருப்பாரு. என் சாமி, நான் கடவுளை கும்பிடுறத விட இவரை தான் நான் அதிகமா கும்பிடுவேன்.
இவ தாங்க எல்லாமே. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் உள்ள வந்தவனும் ஒரு லைஃப் ஒன்று மாறும்ல, இவ வந்தவொடனே என் லைஃப் டோட்டலாக சேஞ்சுடு. இவ தான், இவளுக்காக செய்யணும், இவ தூங்கணும், ஐயோ காலைல எழுப்போலே அவளுக்கு, அவளுக்கு காலைல அவளை கூப்பிட்டு போகணுமே அதுக்காக தான் தூங்குவேன். வெளியே போகணுமே யாருக்காக போகணும், இவளுக்காக தான். வேலைக்கு யாருக்காக போகணும், இவளுக்காக தான். எல்லாமே இவளுக்காக மட்டும்தான். இவளுக்கு இவளுக்காக இவளுக்காக இவளுக்காக. இது வரைக்கும் அவளை லவ் பண்ண ஸ்டார்ட்லேருந்து இது வரைக்கும் இவளுக்காக தான் எல்லா விஷயமும் இவ்வளோ மீன் பண்ணி தான் இவளுக்காக தான் எல்லாமே நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
கண்டிப்பா வந்து கல்யாணம் ஆன புதுசுல வந்து எல்லாரும் வந்து கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து சீக்கிரம் அவசரப்பட்டீங்க அப்படிலாம். இப்போ எப்படி பாக்குறாங்க எல்லாரும்?
லைஃப்ல இப்போ எந்த அளவுக்கு இருந்துட்டு வரோம் அப்படின்னா, ஆஹ் எங்களை சுத்தி இருக்கவங்கள ஃபேமிலிஸ்ல ஏதாச்சும் சண்டை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல சண்டை வந்தா எங்களை பார்த்து அவங்க பாத்தியா அவங்க எப்படி இருக்காங்க அந்த மாதிரி இரு அப்படின்னு ஹஸ்பண்டும் இல்லை ஒய்ஃபோ மாத்தி மாத்தி கன்வே பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு எக்ஸாம்பிளா ஒருத்தர் ஒருத்தரோட லைஃப்ல நாங்க இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. உண்மையாவே அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு. இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட சொந்தக்காரங்க வந்து நான் எப்ப விழுவேன், எப்போ அவங்க வீட்டு கதவை நான் தட்டுவேன், பிரச்சனையோட போய் தட்டுவேன்றத இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கிற ரிலேட்டிவ்ஸ் அதிகம். கண்டிப்பா அந்த சுச்சுவேஷன்ல அவனும் விட மாட்டான், நானும் வந்து நிக்க மாட்டேன்.
கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ரெண்டு பேரும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பெரிய இடத்துக்கு வருவீங்க.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா இடம் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சரடு.
மனசார வாழ்த்துறோம். Thank you for the interview. ஓகே, கண்டிப்பா மறந்துடாம.
<laughs>